இந்த காற்று பிடிக்குது நல்லா
ஆ.
நான் நாலு வாட்டி போயிட்டேன் சுரேஷ்.
ம் ம்.
இந்த அஞ்சாவது ட்ரை பண்ணுறேன், போக முடியல.
ஆ.
இன்னும் ஒரு நாள் எழுபத்தெட்டு நாள் கும்பிட்டுருக்கிறேன். ஒரு நாள்
பரவால்ல.
பணக்கார நாள் லீவு கிடைக்கல. ஒரு நாள் இல்லாமல் நைட்டு பத்து மணி வரை கும்பிட்டுருக்கிறேன். சாமி அறுபத்தி அறுபத்தி நாலாவது நாள் இன்னைக்கு. அறுபது ஐம்பத்தி மூணு அறுபத்தி மூணு நாள் கும்பிட்டுருக்குறேன். இன்னைக்கு அறுபத்தி நாலாவது நாள். இன்னும் அக்டோபர் பதினஞ்சு, ஒரு பதி நான் ஆறு நாள் இருக்குது.
வாப்பா.
நீங்கள் இது வரைக்கும் போய் போட்டிருக்கிறேன், எந்த ஆதரவும் இல்லை. உங்களுடைய மனசாட்சி உங்களுக்கு உறுத்துனுச்சுன்னா ஒரு ஒரு வரலாறு நம்ம வந்து குழந்தைங்களுக்கு கொண்டு போய் சேர்த்தணும். இதை கேட்கறதுக்கு பார்க்கறதுக்கு நான் கேட்கறது யாருமே இல்லாத அனாதை ஆகிட்டாரு. இதை கொண்டு போய் முதலமைச்சர்கிட்ட மனு கொடுக்கலான்ட்டு இருக்குது. கண்டிப்பாக முதலமைச்சர் நிறைவேற்றுவார். நாலு முறை போயிட்டு அஞ்சாவது முறை அவர் தொட்டு கும்பிட்டு வந்து அஞ்சு முறை போகலான்னு இந்த வாரம் ட்ரை பண்ணுறேன், எதுவும் முடியல. எந்த அளவு ஆதரவு கொடுக்குறீங்கன்னு பார்க்குறேன். ஏன்னா இது வரைக்கும் ஆதரவு வந்ததில்லைன்னா பதினஞ்சு நாள் தான் இருக்குது. ஆனால் எவ்ரிடே நான் கும்பிட்டுக்கிறேன். ஒரு நாள் கூட லீவு, ஒரு நாள் மட்டும்தான் தவறிக்குது. மீதி எழுபத்தெட்டு நாளும் கும்பிட்டு வந்துகிட்டே இருக்கிறேன். இன்னைக்கு அறுபத்தி நாலாவது நாள். நீங்கள் எந்த அளவுக்கு என்ன இருப்பீங்கன்னு பார்க்குறேன். கடைசி வரைக்கும் இன்னும் பத்து நாள் உங்களை கேட்டுக்கிட்டு தான் இருப்பேன். நீங்கள் என்ன ஆதரவு கொடுக்குறீங்களோ. ஜெய்.